சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடக்கம் இதுவரையான காலப்பகுதிக்குள் இலங்கை நாட்டிலே நடாத்தப்பட்ட ஒவ்வொரு தேர்தல்களின் போதும் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்துள்ளது. அதே போன்று தேர்தல் காலத்தில், தேர்தல் அல்லாத காலத்தில் வாக்காளர்களுக்கு தேவையான அறிவுறுத்தல் நிகழ்ச்சிகளை கெஃபே அமைப்பின் ஊடாக நடாத்தி வந்திருக்கின்றோம். அதே போலதான் மிக முக்கியமான ஒரு எமது கடமையாகவும் பொறுப்பாகவும் நாங்கள் பார்க்கின்ற விடயம், தேர்தல்கள் உரிய காலத்தில் நடாத்தப்படுவது தொடர்பில் எமது அவதானத்தை நாங்கள் ஒவ்வொரு காலங்களிலும் செலுத்தி வருகின்றோம். ஏனென்று சொன்னால், இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் இலங்கை நாட்டின் கடந்த கால அரசியல் வரலாற்றை பார்க்கின்ற போது தேர்தல்கள் நடாத்தப்படுவதற்குரிய காலத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், உத்தியோகபூர்வ கால எல்லை முடிவடைவதற்கு முன்னர் அந்த காலங்களிலே இருந்த அரசாங்கங்கள் அவர்களுக்கு சாதகமான காரணங்கள் வருகின்ற போது தேர்தல்களை நடாத்தி இருக்கின்றார்கள். அதே போல உத்தியோகபூர்வ கால எல்லை முடிவடைந்தும் அரசாங்கம் பதவியில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு சாதகமான ஒரு காலம் வரும் வரைக்கும் பல மாதங்கள் பல வருடங்கள் நாட்களை கடாத்திவிட்டு அந்த தேர்தல்களை தொடர்ச்சியாக பிற்போட்டு பிற்போட்டு நடாத்துவதனை நடாத்தி இருப்பதனையும் நாங்கள் அவதானித்து இருக்கின்றோம். இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் அதாவது பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், இவ்வாறான தேர்தல்கள் நடாத்தப்பட வேண்டியது உத்தியோகபூர்வ கால எல்லைகள் வரையறைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் கடந்த காலங்களில் வரையறைகள் இருந்த சந்தர்ப்பங்களை மீறி அந்த காலங்கள் கடத்தியும் காலங்கள் முடிவடைவதற்கு முன்னரும், ஏன் ஜனாதிபதி தேர்தல் கூட பதவி காலம் ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட காலம் இருக்கின்ற போது அந்த அப்போதிருந்த ஜனாதிபதி சுயமாக விருப்பத்தை தெரிவித்து அவர் அந்த தேர்தலை முன்கூட்டியே வைத்த வரலாற்றையும் நாங்கள் இலங்கையிலே கண்டிருக்கின்றோம். இப்போது நான் ஏற்கனவே பல தேர்தல்கள் தொடர்பாக கூறினேன். அதாவது ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல். இப்போது எங்களுக்கு தெரியும், கடந்த வருடத்திலே இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது, அதே போன்று பொது தேர்தல் நடைபெற்றது, உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் நடைபெற்றிருக்கின்றது. இப்போது இந்த மாகாண சபை தேர்தல் என்று சொல்லப்படக்கூடிய விடயம் இப்போது இலங்கை நாட்டிலே பல வருட காலங்களாக ஏறத்தாழ ஒரு தசாப்தத்தையும் தாண்டி நடாத்தப்படாமல் இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றோம்.
இப்போது நாங்கள் கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பிலே இந்த ஊடகவியலாளர் மாநாட்டை கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் நடாத்தி வருகின்றோம். கிழக்கு மாகாண சபை தேர்தல் கடைசியாக எப்போது நடாத்தப்பட்டிருப்பது என்பதை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த மாகாண சபை, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடாத்தப்பட்ட மாகாண சபையின் உத்தியோகபூர்வ கால எல்லை முடிவடைந்திருப்பது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் திகதி உத்தியோகபூர்வ கால எல்லை முடிவடைந்திருக்கின்றது. இப்போது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இதுவரைக்கும், அதாவது ஒரு மாகாண சபைக்குரிய ஆயுட்காலம், அதாவது ஐந்து வருடங்கள் அல்லாவிட்டால் நான்கு வருடங்கள் கடந்து செல்கின்றது. ஆனாலும் அந்த தேர்தலை நடாத்துவதற்குரிய ஏற்பாடுகள் நடாத்தப்படுவதாக மக்களுக்கு காண்பிக்கப்பட்டிருந்தாலும் கடந்த காலங்களிலே அது பல்வேறு காரணிகளால் தேர்தல் பிற்போடப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இந்த மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படாமல் இருப்பது நிச்சயமாக அதை நடாத்துவதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சட்ட சிக்கல் ஒன்று காணப்படுகின்றது. எனவேதான் இவ்வாறு சட்ட சிக்கல் இருப்பதாக இருந்தால் இந்த சட்ட சிக்கல்களை இல்லாதொழிப்பதற்காக மீண்டும் எல்லை நிர்ணயம் செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் இன்னும் பல வருடங்களை கடாத்துவ கடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படலாம். அவ்வாறு இருக்கின்ற போது இன்னும் பல வருடங்களுக்கு இந்த மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு முடியாமல் போகும். ஆனாலும் இப்போது பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை, பெரும்பான்மை இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பார்க்கின்ற போது அதிக பெரும்பான்மையுடன் ஒரு கட்சி அந்த அரசாங்கத்தை ஆட்சியை செய்து வருகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பான அவர்களது தீர்மானங்களை பாராளுமன்றத்தின் ஊடாக அவசர அவசரமாக எடுப்பதற்கு அந்த அரசாங்கத்துக்கு, தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு நிச்சயமாக முடியுமாக இருக்கின்றது. எனவேதான் இப்போது நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னர் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதம் மூலமே கெஃபே அமைப்பு ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தது. இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பான தங்களது நிலைப்பாடுகளை மக்களுக்கு கூறுங்கள், குறிப்பாக மாகாண சபை தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். அவ்வாறு நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இலங்கை நாட்டுக்கு இந்த மாகாண சபை தேர்தல் முறை பொருத்தம் அல்லது என சிந்திப்பதாக இருந்தால், நினைப்பதாக இருந்தால் மக்களுக்கு குறைந்தபட்சம் கூற வேண்டும், எங்களுக்கு இந்த மாகாண சபை முறை பொருத்தம் அல்ல இலங்கை நாட்டுக்கு, நாங்கள் இதனை இல்லாதொழிப்பதற்குரிய நடவடிக்கைகளை எதிர்காலத்திலே எடுப்போம். அதே போலதான் பாராளுமன்றத்திலே அங்கத்துவம் வைக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கின்றது. இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அவர்களது நிலைப்பாட்டை கூற வேண்டும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டுமா, தேவையில்லையா? மாகாண சபை முறை இலங்கைக்கு பொருத்தமா அல்லது தேவையா, தேவையில்லையா? இவ்வாறான அஹ், நிலைப்பாட்டை இரட்டை முகம் இல்லாமல் ஒவ்வொரு கட்சியின் பிரதிநிதிகளும் கூறுவதற்கு முற்பட வேண்டும் என்பதனை இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் ஊடாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு தெரியும், இப்போது ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்து மக்கள் பிரதிநிதி இல்லாமல் இந்த மாகாண சபைகள் இயங்கப்பட்டு கொண்டிருப்பது ஆளுநரின் அஹ், நேரடி கண்காணிப்பின் ஊடாகத்தான் இது நடாத்தப்படுகின்றது. இப்போது பாருங்கள், இந்த தி- கிழக்கு மாகாணத்திலே திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மூன்று மாவட்டங்களிலுமிருந்து மக்களின் வாக்குகளாக பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ஆட்சி செய்த இடத்திலே ஏறத்தாழ ஐந்து வருட காலங்கள் ஆளுநர் அவர்களின் நேரடி கண்காணிப்பினூடாக நேரடியான ஆட்சி நடாத்தப்படுகின்றதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு மக்கள் பிரதிநிதிகள் பலர் இருந்த இடத்தில் ஒரு ஆளுநர் மாத்திரம் அஹ், செயற்படுவதாக இருந்தால் அது நிச்சயமாக ஜனநாயகத்துக்கு விரோதமான செயற்பாடுகளுக்கு வழிவகுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவேதான் க- கடந்த காலங்களிலும் அஹ், அஹ், நாங்கள் இவ்வாறு மாகாண சபை தேர்தலை வைக்க வேண்டும் என்று சொல்லி அப்போதிருந்த ஆ- ஆட்சியாளர்களுக்கு கூறியிருந்தோம். ஆனாலும் அது தொடர்பாக சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, எல்லை மீறிநிலையங்கள் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு தேவையான ஆதரவினை பார்லமன்றத்தில் அப்போதிருந்த உறுப்பினர்களினூடாக வழங்கப்படவில்லை. ஏன்? அப்போது கூட்டமைப்பாகத்தான் அந்த ஆட்சிகள் நடாத்தப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய ஆட்சி எங்களுக்கு தெரியும், அவர்களது கொள்கை பிரகடனத்திலே பல விடயங்கள் கு- குறிப்பிடப்பட்டிருந்தது. அதிலே மிக முக்கியமான விடயம்தான் ஜனநாயகத்தை மதிப்பது. அவ்வாறு ஜனநாயகத்தை மதிக்கின்ற ஆட்சியாளர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக காலம் தாழ்த்தாமல் இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பாக உரிய அஹ், நடவடிக்கையினை அவசர அவசரமாக எடுக்க வேண்டும். ஒன்றோ தேர்தல் நடாத்துவதற்குரிய சட்ட ஏற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அல்லாவிட்டால் அரசாங்கம் நினைப்பதாக இருந்தால் மாகாண சபை தே- முறை பொருத்தமல்ல என்று அதனை நீக்குவதற்கு தொடர்பாக ம- குறைந்தபட்ச மக்களுக்கு அவர்கள் கூற வேண்டும் என்பதனை கெஃபே அமைப்பு வலியுறுத்துகின்றது.